We are from Pinnacle Infotech. We are a B I M and design engineering company. Uh, nearly three years back, our C E O, Mister Bimal, he said that he will be investing in Madurai because of the tremendous talent and uh, the our Honorable C M's very conducive atmosphere for infrastructure, for uh, industries. So we have come here. Our first phase was here over. This is the second phase where eight hundred more people are added. We are very happy to be in Tamil Nadu. We'll keep on becoming, and see, uh, people like he, her, come, come, come. They graduate their local people, then they do projects all over the world with our uh, world-class training that we give at Madurai. So it is a success story, and we are thankful to Tamil Nadu for to let us grow. Thank you.
நாங்கள் ஸ்ரீ we Sri Vinayaka Agro Food Manufacturing and Processing Company from நாங்கள் இந்த பிளான்ட் அண்ட் பிளான்ட்டை திண்டுக்கல்ல பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ தேர்ட்டி ஃபைவ் க்ரோஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் one fifty direct jobs plan பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இந்த ப்ராஜெக்டை வித்தின் சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி கமிஷனிங் பண்ண பிளான் பிளான் பண்ணுறோம். ஸோ எங்களோட இந்த முயற்சிக்கு ஸ்டாலின் சாரோட, மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் சாரோட அரசு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. அதனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து முயற்சிகள் பண்ண இதே மாதிரி இந்த அரசாங்கம் எங்களுக்கு உதவி உதவி பண்ணணும். எங்களோட மனமார்ந்த நன்றிகள் to Honourable Chief Minister Stalin sir. நன்றி.
ஆ என் பேர் விஜய் ஆனந்த். நான் கோயில்பட்டியில் கடலூர் மேட்ச் கம்பெனி நிறுவனம் நடத்திட்டு இருக்கேன். நான் இன்றைக்கி புது ப்ராஜெக்ட்ஸ் ஒரு தீப்பெட்டியில் நியூ டெக்னாலஜி அக்வயர் பண்ணுறதுக்காக இன்றைக்கி ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்துருந்தேன். நம்ம முதல்வரின் தீப்பெட்டிக்காக லைட்ரு நிறைய தடை செய்து கொடுத்தாங்க. சீனாவிலேருந்து இறக்குமதி பட்ட சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் லைட்டர் தீப்பெட்டிக்கு பெரும் சவாலாக இருந்தது. அதுக்காக நாங்கள் நம்ம முதல்வரை முறையிட்டோம். அவர்கள் கோயில்பட்டியில் வந்து ஃபேக்ட்ரியை விசிட் பண்ணி எம்ப்ளாயி எம்ப்ளாயர்கிட்ட பேசிட்டு அதை மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணினார்கள். அதற்காக நாங்கள் முதல்வருக்கு, நம்ம மாண்பு முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். மேலும் இன்றைய தினம் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர் மூலமாக புது ப்ராஜெக்ட்ஸ், நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் எங்களுக்கு நிறையா சொன்னாங்க. அதன் பேரெல்லாம் நாங்கள் எங்கள் இண்டஸ்ட்ரியிலேயே கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு நியூ ப்ராஜெக்ட்ஸ் போடுறதுக்காக ஒரு மெமரண்டம் சைன் பண்ணியிருந்தோம். நாங்கள் அதுக்காக நாங்கள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தென் மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சிக்காக தமிழக அரசு நடவடிக்கைகள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் வந்து எம்எஸ்எம்இ செக்மெண்ட் வந்து இந்தியாவிலே ஜாஸ்தியாக இருக்குது. அது நம்ம தென் தமிழ்நாட்டில் கொஞ்சம் நியூ ப்ராஜெக்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்துருக்குறாங்க. நியூ ப்ராஜெக்ட்ஸ் வர்றனால அதில் அலைண்டாக இப்போ சிறு நிறுவனங்களுக்கும் நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்கும். அதற்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் விஜய் ஆனந்த்.